உண்ணி காய்ச்சல் நோய் தாக்கம் இருந்த ஒரு உண்ணி ஒரு டாகை இருபது நிமிஷத்துக்கு மேலே கான்டாக்டில் இருந்து அதுக்குள்ளே பிளட்டை சக் பண்ணி இருந்தாலே இந்த உண்ணி காய்ச்சல் வரும். இதுக்கு இதுதான் அறிகுறி, இதுதான் அறிகுறி இல்லைன்னு சொல்லவே முடியாது. காய்ச்சல், உண்ணி காய்ச்சல் அப்படின்னாலே காய்ச்சல் இருக்கணும்னே தேவையில்லை. உண்ணி காய்ச்சல்ன்றது டெட்லி டிசீஸ். என்னை பொறுத்த வரைக்கும் பார்வோ வைரல் டிசீஸை விடவே இது ரொம்ப டெட்லி டிசீஸ். ஏன்னா hello, good morning, doctor Senthil, S S Pet Clinic, consultant veterinarian, proprietor. Bypass Road and Iyer Bangala we have both branches. It will be a full-fledged hospital for treating uh, dogs, dogs, cats, birds, இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். பேசிக் வேக்சினேஷன்ஸ்லேருந்து regular management ideas, tips to advance treatments, orthopaedics, surgeries, tumour சர்ஜரிஸ்லேருந்து family planning சர்ஜரியிலேருந்து everything will do. We have a big pet shop and also all pet amenities. வந்து ஸ்டாண்டர்ட் ரேஞ்சிலேருந்து ப்ரீமியம் ரேஞ்ச் வரைக்கும் all type of products which are practically useful, durable, அதுக்கேற்ற மாதிரி we are catering here. இப்போ நான் சொல்ல போகிறது உங்களுக்கு வந்து என்னோடய ப்ராக்டிஸ்லேயே எல்லா டாக் ஓனருக்கும், வளர்க்குறவங்களுக்கு, ப்ரீட் பண்ணுறவங்களுக்கு, சேல் பண்ணுறவங்களுக்கு, இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நான் சொல்கிறேன். உண்ணி காய்ச்சல் என்கிட்ட வர்றதில்லை என்னோடய ப்ராக்டிஸில். காய்ச்சல் சரியாக சாப்பிடலை அப்படின்னு வரக்கூடிய டாக்ஸ், கேட்ஸ் ஆல்சோ, பூனைகள்லையுமே eighty percent to eighty five percent அவங்களுக்கு இன்டர்னலாக உண்ணி காய்ச்சல் இருக்குது. இது உண்ணி காய்ச்சல்னால் என்ன, உண்ணினா என்ன? உண்ணின்றது பேசிக்கலாக டாக்ஸில் இருக்கக்கூடிய நார்மல் பாரசைட், உடம்பு மேலே இருக்கக்கூடிய ஒட்டுண்ணி. சின்னதாக இருக்கப்ப சிவப்பாக இருக்கும், ரத்தத்தை குடிச்சிருக்கப்ப அது மூட்டை பூச்சி சைஸில் பெருசாக இருக்கும். இது நிறைய டைப்பில் இருக்கும், எல்லாமே ஒரே டைப் உண்ணி தான். ப்ரௌன் டாக் டிக் ரிஃபிசெஃபாலஸ்னு ஒரு ப்ரீட் தான். ஸோ இது வந்து ஒரு டைப் ஆஃப் வியாதியை கிரியேட் பண்ணுது. ஒரு டைப்பில் கிட்டத்தட்ட ஒம்பது டைப் உண்ணி காய்ச்சலை கிரியேட் பண்ணுது. நமக்கு எப்படி டெங்கு ஃபீவர் ஒரு ஏடிஸ் மஸ்கிட்டோ பைட்னால வருதோ, எப்படி ஒரு மலேரியா ஒரு ஃபீமேல் அனோஃபிலிஸ் மஸ்கிட்டோ பைட்னால வருதோ, அதே மாதிரி ஐநூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி இருபது நிமிஷம் ஒரு உண்ணி ஒரு டாகை கடிச்சிருந்துச்சு, இன்ஃபெக்டிவ் டிக், அதாவது நோய் தாக்கம் இருந்த ஒரு உண்ணி ஒரு டாகை இருபது நிமிஷத்துக்கு மேலே கான்டாக்டில் இருந்து அதுக்குள்ளே பிளட்டை சக் பண்ணியிருந்தாலே இந்த உண்ணி காய்ச்சல் வரும். உண்ணி காய்ச்சல் வர்றப்ப இன்னைக்கு தேதிக்கு உண்ணி இருக்கணும்னு தேவையில்லை. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, நிறைய பேர்த்துக்கு நான் பிளட் டெஸ்ட் எடுத்து பிசிஆர் எடுத்து பார்த்து அவங்களுக்கு கன்ஃபார்ம்டாக சொல்லியிருக்கேன், உண்ணியே இல்லை டாக்டர் அப்படின்வாங்க. ஆனால் வந்து உண்ணி காய்ச்சல் உள்ளே இருக்கும், நம்ம பிளட் எடுத்து கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் அவங்க கேட்பாங்க நம்ம சொல்கிறத. ஸோ இதுக்கு நான் சொல்ல வர்றது என்னென்னா, உண்ணி காய்ச்சல்ன்றது டெட்லி டிசீஸ்.
என்னை பொறுத்த வரைக்கும் பார்வோ வைரல் டிசீஸை விடவே இது ரொம்ப டெட்லி டிசீஸ். ஏன்னா அதை டயக்னோஸ் பண்ணிவிட்டு அதுக்குரிய டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுன்றது ஒம்பது டைப் உண்ணி காய்ச்சல் இருக்கிறதுனால மாறி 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 நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. நிறைய விதமான ட்ரக்ஸ் யூஸ் பண்ணணும், காம்பினேஷன் ஆஃப் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணணும். ஏன்னா காம்பினேஷன் ஆஃப் வியாதி இருக்கும், மிக்ஸ்டு இன்ஃபெக்ஷன் தான் இருக்கும். நிறைய டைப் ஒரே டைப் உண்ணி காய்ச்சல் இருக்காது. அதே மாதிரி பார்வோ வியாதி அஃபெக்ட் ஆனது கூட சேர்த்து உண்ணி காய்ச்சல் இருக்கும். புழு நிறைய இருக்கக்கூடிய வயிற்று டாக்ல சின்ன குட்டியில் பார்த்தா உண்ணி காய்ச்சல் சேர்ந்துருக்கும். ஸோ இது எல்லாம் பார்க்குறப்ப நீங்கள் என்னோட கைண்ட் அட்வைஸ், ஒரு டாக் ஒரு நாளுக்கு மேலே அல்லது ஒரு ஒன்றரை நாளுக்கு மேலே சாப்பிடாம இருக்கு அப்படின்னா உடனடியாக ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பாருங்கள். அவங்க வெறும் காய்ச்சல் மட்டும் பார்த்துட்டு காய்ச்சல் இருக்குது இல்லைன்றது இல்லாமல் அடுத்து ஒரு பிளட் டெஸ்ட், ஒரு ஒரு நாளில் திருப்பி வந்து காய்ச்சல் குறையலைன்னா அடுத்து உடனடியாக பிளட் டெஸ்ட் பண்ணுங்க. அந்த பிளட் டெஸ்ட்டில் வந்து நமக்கு பாதி ரிசல்ட் தெரிஞ்சிடும். உடம்புல ஹீமோகுளோபின் எப்படி இருக்குது, பிளேட்லெட்ஸ் அதாவது ரத்தத்தை உறைய வைக்கக்கூடிய செல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதை வச்சே நம்ம டயக்னோஸ் பண்ணி சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தோம்னா சிம்பிளான ட்ரக்ஸ்லேயே அழகாக சரி பண்ணிடலாம். வேற ரொம்ப காம்ப்ளிகேட் ஆகி அதுக்கடுத்து லிவர் ஃபெயிலியர் ஆகி பேங்க்ரியாஸ் ஃபெயிலியர் ஆகி கிட்னி ஃபெயிலியர் ஆகி வர்றப்ப நம்ம நிறைய டைப் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் பிக்கப் ஆகாமல் போகிறதுக்கு, சரியாகாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ஆஸ் சச் நம்ம வந்து உண்ணி காய்ச்சலில் சீக்கிரமாக ஏர்லியர் ஸ்டேஜில் டயக்னோஸ் பண்ணிட்டு உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறோம். உண்ணி காய்ச்சல் வந்துச்சுன்னா என்ன அறிகுறி? ஃபஸ்ட்டு நாய் சரியாக சாப்பிடாது, நிறைய இழைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், தண்ணி மட்டும் நிறைய குடிக்கும், யூரின் நிறையா போகும். ஒரு சிலது யூரின் ரொம்ப ஹெவியாக மஞ்சக்காமலையாக போகும். திருப்பி வந்து ஒரு சிலருக்கு வாமிஷன் இருக்கும், லூஸ் மோஷன் இருக்கும், வயிறு மட்டும் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். இது எல்லாமே உண்ணி காய்ச்சலோட அறிகுறி. இதுக்கு இதுதான் அறிகுறி இதுதான் அறிகுறி இல்லைன்னு சொல்லவே முடியாது. காய்ச்சல் உண்ணி காய்ச்சல் அப்படின்னாலே காய்ச்சல் இருக்கணும்னே தேவையில்லை. நிறைய பேர் ஏன் சார் காய்ச்சல் இல்லையே சார் உண்ணி காய்ச்சல் அப்படின்றது ஒரு ஜென்ரல் டேர்ம். உண்ணி காய்ச்சல் காய்ச்சல் இல்லாமலே நிறைய டாக்ஸுக்கு நாங்கள் வந்து உண்ணி காய்ச்சல் ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வியாதியை சரி பண்ணணும் அப்படின்னா சீக்கிரமாகவே வாங்க. எல்லா இடத்துலையுமே இதுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஆனால் சீக்கிரமாக ஓனர்ஸ் கொண்டு வந்துடுங்க. கரெக்டான முறையில் டயக்னோஸ் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி டேப்லெட்ஸ் அண்ட் ட்ரக்ஸை கொடுத்து இது பண்ணோம்னாலே நம்ம வந்து சரி பண்ணிடலாம். இது ஒரு நாலு வாரம் டு அஞ்சு வாரம் வரைக்கும் நீங்கள் வந்து டேப்லெட்ஸ் எடுக்க வேண்டிய, மலேரியாவுக்கு எப்படி நம்ம எடுக்கிறோம் அதே மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். சிம்பிள் தான். ஸோ அதில் பாதியிலே விட்டுட்டு நாய் சரியாயிடுச்சுன்னு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்லேயே வந்து பெட்டு சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு டிஸ்கன்டினியூ பண்ணிடக்கூடாது. ஒரு நாலு வாரத்துக்கு தொடர்ச்சியாக டேப்லெட் போட்டால் திருப்பி இந்த உண்ணி காய்ச்சல் வராத அளவுக்கு அதை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ இது ஆல்மோஸ்ட் என்னோடய ப்ராக்டிஸில் eighty five percent of the client, பத்து கேஸில் எட்டு கேஸ் வந்து கிட்டத்தட்ட உண்ணி காய்ச்சலில் வருது. ஸோ இது வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு ஏர்லியராக டயக்னோஸ் பண்ணி ஏர்லியராக கொண்டு வந்துருங்க. We will treat and make it right.
இப்போ டெங்கு காய்ச்சல் வந்தால் பிளேட்லெட்ஸ் குறைஞ்சு உயிரிழப்பு ஏற்படும். அதே மாதிரி இந்த உண்ணி காய்ச்சல் வந்தாலோ பிளேட்லெட்ஸ் குறைஞ்சு இறப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
நூற்றுக்கு நூறு சதவீதம் பிளேட்லெட் குறைஞ்சு டெங்கு ஃபீவரில் எப்படி குழந்தைகள் இறக்குறாங்களோ அதே மாதிரி உண்ணி காய்ச்சலில் கம்பல்சரியாக பிளேட்லெட்ஸ் குறைஞ்சு டாக்ஸ் இறந்து போயிடும். இது நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கலைன்னா நம்ம வந்து கண்டிப்பாக பெட்டு வந்து இழக்க நேரிடும். ஸோ எப்படி டெங்கு ஃபீவர் மெக்கானிசமோ அதே மாதிரி தான் இந்த மெக்கானிசம். அதனால் கண்டிப்பாக வந்து இது டெட்லி ஃபேட்டல் இழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு டிசீஸ் வியாதி. பேசிக் நம்ம உண்ணி காய்ச்சல்ன்றதுல வந்து மஞ்சக்காமலை டைப்ல வர்றது ஒன்று, வாந்தி பேதியாகவே எடுத்துட்டு வர்றது ஒன்று, ஜுரம் மட்டும் இருந்து சாப்பிடாம இருக்கிறது ஒன்று, ஸ்கின்ல சிவப்பு சிவப்பாக இருந்து இருந்து இருக்கிறது ஒன்று. இதை தவிர்த்து ஒரு சில தோல் வியாதியும் உண்ணி காய்ச்சல்னால வரும். இதெல்லாம் லேட்டஸ்ட் ஃபைண்டிங்ஸ் சொல்லுவோம் இப்போ நாங்கள் வந்து. ஏன்னா வந்து தோல் வியாதி இருக்கிற டாகில் இப்போ நான் நிறைய ரெக்கார்ட் பண்ணி பிளட் டெஸ்ட் பார்க்குறப்ப நிறைய பேர் என்கிட்ட தோல் வியாதி சரியாகலைன்னு கொண்டு வர்றாங்க. கடைசியாக பார்க்குறப்ப உள்ள இன்டர்னலாக உண்ணி காய்ச்சல் இருக்கும். ஸோ இதை ப்ராம்ப்டாக டயக்னோஸ் பண்ணோம். ஐடெக்ஸ்னு அந்த பிளட் மிஷினில் கரெக்டாக நம்ம ஒர்க் பண்ணி பிளேட்லெட்ஸ் கவுண்ட் மற்றது பார்த்தா தான் இதை நம்ம டயக்னோஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் தோல் வியாதின்னு நினைக்கிறக்கூடிய இதுலேயுமே வந்து உண்ணி காய்ச்சல் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் வந்து ஜஸ்ட் வெறும் ஸ்கின் ப்ராப்ளம் தானே, அரிப்பு தான் நினைக்க வேண்டாம். அது ஒரு ஸ்டேஜில் சுத்தமாக டாக் சாப்பிடாம செய்யாமல் எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் போயிடும். ஸோ அதுக்குமே நீங்கள் கொண்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுங்க. சிம்பிளான பிளட் டெஸ்ட் தான், அழகாக அதிலே பார்த்து நம்ம நிறைய விஷயம் சொல்லிடலாம். மைக் டைசன் ஒரு பேர், சார் பேர் விக்னேஷ். இது ஒரு பத்து நாளாக சரியாக சாப்பிடல அப்படின்னு கொண்டு வந்தார். நான் உங்களுக்கு அப்போதே உண்ணி காய்ச்சல் பற்றி சொன்னேன். ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடலைன்னா லைக் கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பத்து நாளாக சரியாக சாப்பிடலன்னு சொல்லி கொண்டு வந்தார். வாமிஷன் தான் இருக்குது, ஜுரம் இருக்க மாதிரியோ. நான் சொன்னேன் இல்லை, உண்ணி காய்ச்சல்னா காய்ச்சல் இருக்கணுன்றது தேவையில்லை. பேசிக்கலாக வந்த உடனே நான் சொன்ன அந்த பிளட் டெஸ்ட்டை மட்டும் சிம்பிளாக எடுத்து பார்த்தோம். ஹீமோக்ளோபின் பத்து தான் இருக்குது, பிளேட்லெட் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தான் இருக்குது. நார்மலாக மூணு லட்சம் டு அஞ்சு லட்சம் இருக்கும். இதை பார்த்துட்டு நேற்றுக்கே இன்ஜெக்ஷன் ஆரம்பித்தோம். இது நேற்றுக்கு காலையில் வந்தார், இன்ஜெக்ஷன் ஆரம்பித்தோம். இன்றைக்கி இந்த பேஷண்ட் டோட்டலாக ரெக்கவர் ஆகிடுச்சு. ஏன்னா லிட்டில் பிட் ஏர்லியராக கொண்டு வந்துட்டார். இதுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த கிட்னி ஃபெயிலியரோ லிவர் ஃபெயிலியரோ ஆகிறதுக்கு முன்னாடி கொண்டு வந்துட்டதுனால சிம்பிள் இன்ஜெக்ஷன், அதை தவிர்த்து இப்போ ஒரு சாதாரண ஒரு பத்து ரூபா மாத்திரை அதை கொடுத்தே சரி பண்ணிடலாம். இது மாதிரி ஏர்லியராக நமக்கு ப்ரெசென்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஈஸி. அதனால தான் அந்த டாக் சாப்பிடல அப்படின்னாலே ஒரு நாள் டு ரெண்டு நாள் சாப்பிடலனாலும் உடனடியாக கொண்டு வந்து காமிச்சிருங்க. வாமிஷன் இருக்குது, லூஸ் மோஷன் இருக்குது, இது மாதிரி டிலேடாக சைன்ஸ் ஆகிறதுக்கு விடாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வந்தீங்கன்னா சிம்பிள் பிளட் டெஸ்ட் தான். இதை பார்த்தாலே டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி சரி பண்ணிக்கலாம். உங்கள் டாக் எப்படி இருக்குது இப்போ? போஸ்ட்நேட்டா is all right, fine. Tyson is ready now. டைசனுக்கு age பத்து வயசு. பத்து வயசுல இப்பயும் அவர் பாக்ஸிங்க்கு ரெடி ஆகிட்டார். ரைட்.
பெட்ஸுக்கு நிறையா நான்வெஜ் கொடுக்குறனால இப்போ மனுஷங்களுக்கு வர மாதிரி அவங்களுக்கும் ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கா டாக்டர்?
நல்ல கொஸ்டின் இது. இது இன்டர்ன் நிறைய மெடிக்கல் ஃபர்டர்னிட்டிக்கே தெரியாது. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டாக்ஸுக்கு ஹியூமனில் வர்ற மாதிரி அர்த்ரோஸ்க்ளீரோசிஸ் அப்படின்ற ஹார்ட் அட்டாக் வராது. எதனால் வருது அந்த அர்த்ரோஸ்க்ளீரோசிஸ்? கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரத்த குழாயில் படியுது டியூ டு மோர் கொலஸ்ட்ரால். நிறைய நான்வெஜ்ஜு, எண்ணெய், முட்டை இது மாதிரிலாம் சாப்பிட்றதுனால நான்வெஜ்ஜில் இருக்கக்கூடிய அந்த ஒமேகா த்ரீ மற்ற ட்ரைக்ளிசரைட்ஸ் எல்லாம் அக்குமுலேட் ஆகி அர்த்ரோஸ்க்ளீரோசிஸ்ன்ற வியாதி வந்து ஹார்ட்டை பிளாக் பண்ணி ஹார்ட் அட்டாக்ல ஹியூமனில் நமக்கு உயிரிழப்பு ஏற்படுது. இந்த டைப் டாக் வராது. ஏன் வராது? இருதயத்தை சுற்றி ஓடக்கூடிய இரத்த குழாய் கரோனரி ஆர்ட்ரிஸ் அப்படின்றது ஹியூமனுக்கு வேற டைப்ல இருக்கும், டாக்ஸுக்கு வேற டைப்ல இருக்கும். அதனால நீங்கள் நான்வெஜ் டெய்லி கொடுக்கறதுனாலயோ, டெய்லி எக்கு சாப்பிட்றதுனாலயோ, நிறைய கொழுப்பு கொடுக்கறதுனாலயோ இரத்த மாரடைப்பு, இரத்த குழாயில அடைப்பு ஏற்பட்டு வரக்கூடிய மாரடைப்பு வரவே வராது. ஃபர்ஸ்ட் இது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். பட் டாக்ஸுக்கு வேற ஒரு டைப் ஹார்ட் அட்டாக் வரும். எப்படின்னா பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதிமூணு வயசு இருக்கக்கூடிய டாகுக்கு நேச்சுரலாகவே ஹார்ட்ல உடம்புல இருக்கக்கூடிய மசில்ஸ், இதய தசைகள் வீக்காகி டைலேட்டட் கார்டியோமயோபதின்னு ஒரு கண்டிஷன் வரும். This is very common. இந்த மாதிரி டாகுகளுக்கு நைட் நைட் இழப்பு ஜாஸ்தியாக இருக்கும். மாடிப்படி ஏற முடியாது, வெளியில் போனால் அஞ்சு நிமிஷத்தில் போய் போய் உட்காந்துக்கிறோம், மெதுவாக அப்படியே இருமல் வரும். அதாவது நல்ல ஏஜான தாத்தா பாட்டிகள் லாஸ்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க பெட்டில் படுத்திருக்கப்ப அப்படி இருமிட்டே இருப்பாங்க. சாஃப்டான ஒரு இருமல், இந்த ஹார்ட் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி அந்த டைப் ஹார்ட் ஃபெயிலியர் தான் வரும். ஸோ அதனால் நம்ம நல்ல நான்வெஜ் டெய்லி கொடுக்கலாம். என்னோடய கிளைண்ட்ஸுக்கு லிட்ரலி பதிமூணு வயசு கிளைண்ட்டு கடைசி வரைக்கும் நான்வெஜ் ஒரு இப்போ ஒரு கடைசியாக ஒரு பதினாலு முக்கால் வயசு, இந்தியாவிலே ஹையஸ்ட் லிவிங் பக்குன்னே சொல்லலாம். சின்ன பக் ப்ரீடு ஆக்சுவலாக விருதுநகர்லேருந்து வருவாங்க என்னோடய கிளைண்ட்டு, கொண்டு வந்தோம். கடைசி வரைக்கும் நான்வெஜ் சாப்பிட்டு நல்லா தான் இருந்துச்சு. Most out lived its life அப்படின்னு சொல்லுவோம். நார்மலாக ஒரு பதினோரு வயசு பன்னெண்டு வயசு தான் ஒரு பக்கோட வயசு. பதினாலே முக்கால் வரைக்கும் வயசு. ஒரு நாலு மேஜர் சர்ஜரி பண்ணி அதை கொண்டு வந்து கொடுத்தோம். அதெல்லாம் ஃபுல்லாக நான்வெஜ்ஜில் தான் இருந்துச்சு. பயப்படாமல் நீங்கள் வந்து நான்வெஜ் கொடுக்கலாம். நான்வெஜ் கொடுக்குறதுக்கு ஈக்குவலாக அதை எக்ஸசைஸும் கொடுங்க. அதாவது ஃப்ரீயாக எக்ஸசைஸ்னால் டெய்லி போய் கிரவுண்டில் ஓடணுமே தேவையில்லை. ஃப்ரீயாக வீட்டில் ஜாலியாக ஓடி ஆடி திரியிற மாதிரி வளர்த்து விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் வாக்கிங் கூட்டு போங்க, நாய்க்கு எந்த பிரச்சனையும் வராது.
இப்போது நம்மளோட ஃபாஸ்ட் லைஃப்பில் சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பெட்ஸோட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் இருக்குது. ஸோ இதனால் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடான ஏதாச்சும் டிசீஸ் வர வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக நீங்கள் வந்து உறுதியாக காலையிலையும் சாயந்தரம் ஒரு இருபது நிமிஷம் உங்கள் டாகோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இதை உறுதியாக எதிர்பார்க்கும்.
நம்ம ஒரு இருபது நிமிஷம் இன்னைக்கு ரைட்ராயில் அது நமக்கும் நல்லது, டாகுக்குமே நல்லது. நம்மளோட இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒர்க் ஸ்டைலுக்கு கண்டிப்பாக ஒரு வந்து it's called stress பஸ்டர்னு சொல்லுவோம் ஆக்சுவலாக. ஸோ உறுதியாக இருபது நிமிஷம் காலையிலையும் சாயந்தரமும் செலவிடுறது மென்டலாக அதை எதிர்பார்க்கும். கம்பல்சரியாக நீங்கள் அது பண்ணணும். அதில் செப்பரேஷன் ஆங்ஸைட்டி இது எல்லாம் நான் இப்போ நிறைய வரக்கூடிய ப்ராக்டிசஸில் இப்போ நாங்கள் நிறைய புதுசு புதுசாக இந்த மாதிரி நாங்கள் என்கவுண்டர் பண்ணுறோம். அதுக்கேற்ற மாதிரி ட்ரக்ஸ் கொடுத்து அழகாக சரியாகுது. ஸோ கம்பல்சரியாக டாக்ஸோடு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் மாதம் காலைல சாயந்தரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கும் நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.